சங்க காலத்தில் தமிழர்களின் பெருமையை உலகிற்கு எடுத்துச் சென்ற மிகப்பெரிய துறைமுக நகரம் காவேரிபூம்பட்டினம். கடலுக்கு அருகில் அமைந்ததால் வெளிநாடுகளுடன் வணிகம் மிக எளிதாக நடைபெற்றது. இந்நகரத்தில் மசாலா பொருட்கள், பட்டுத் துணிகள், நகைகள் போன்ற பொருட்கள் பரிமாறப்பட்டன. மக்கள் மீன்பிடி, விவசாயம், வணிகம் என பல தொழில்களில் ஈடுபட்டன. நகரின் கலாச்சாரம், கலை, இசை மற்றும் நாட்டு மரபுகள் செழித்து விளங்கின. கப்பல்கள் தொடர்ந்து வர்த்தகச் செயல்களில் ஈடுபட்டன. இந்நகரத்தின் மகிழ்ச்சியான வாழ்க்கை சங்க இலக்கியங்களிலும் புகழ் பெற்றது. சங்க இலக்கியங்களில் காவேரிபூம்பட்டினம் அழகு, செழிப்பு, வணிகம் என அனைத்திலும் சிறந்த நகரமாக வர்ணிக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம், பத்துப்பாட்டு போன்ற நூல்கள் இந்நகரத்தை சிறப்பாக விளக்கியுள்ளன. கவிஞர்கள், பாடலாசிரியர்கள் இங்கே நகரத்தின் வளம் மற்றும் மகிழ்ச்சியை பாடியுள்ளனர். இந்நகரின் கட்டிடக்கலை, கோவில்கள், பொங்கல்களும் விரிவாக குறிப்பிடப்படுகின்றன. வர்த்தக மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் சங்க இலக்கியங்களில் பெரிதும் விவரிக்கப்படுகின்றன. காவேரிபூம்பட்டினம் ஒரு தனித்துவமான மையமாகவும் தமிழர் பெருமையின் அடையாளமாகவும் காணப்படுகிறது. இதன் வாயிலாக சங்ககால நாகரிகத்தின் உயர்ந்த நிலையை அறிந்து கொள்ள முடிகிறது. காவேரி நதி கடலைச் சந்திக்கும் இடத்தில் காவேரிபூம்பட்டினம் அமைந்திருந்தது. நதி அதன் வளத்தை நகரத்திற்கு வழங்கியது. விவசாயம் செழித்தது, வணிகம் விருத்தியடைந்தது. கப்பல்கள் நதியாகி நகரத்திற்கு வந்து பொருட்களை ஏற்றவும் இறக்கவும் செய்தன. மீனவர்கள் நதியில் மற்றும் கடலில் மீன் பிடித்து வாழ்ந்தனர். நகரின் மக்கள் கடல் மற்றும் நதி வளங்களை மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்தினர். காவேரி நதி இல்லாவிடில் இந்நகரம் வளர முடியாது என்பதே உண்மை. இதன் காரணமாக காவேரிபூம்பட்டினம் பண்டைய இந்திய பெருங்கடலின் முக்கிய வணிக மையமாக மாறியது. சோழர்கள் காவேரிபூம்பட்டினத்தை தங்கள் பெருமைக்குரிய துறைமுக நகரமாக ஆக்கினர். வெளிநாடுகளுடன் வணிகத்தை விரிவாக்கி தமிழரின் செழிப்பை உலகம் அறிந்தது. அரசர் கச்சேரிகள், நீதிமன்றங்கள் மற்றும் வணிக மையங்கள் சிறப்பாக கட்டப்பட்டன. சோழர்கள் சமுதாய வளம் மற்றும் பண்பாட்டு முன்னேற்றத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். அவ்வப்போது வெளிநாட்டு தூதர்கள் வருவதும் வணிக மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை ஊக்குவித்தது. கோவில்கள், அரண்மனைகள் நகரின் அழகையும் பெருமையையும் அதிகரித்தன. சோழரின் ஆதிக்கம் இந்த நகரத்தின் வளர்ச்சிக்கான அடிப்படையாக இருந்தது. காவேரிபூம்பட்டினம் மசாலா பொருட்கள், முத்துக்கள், துணிகள் போன்றவற்றின் வணிக மையமாக இருந்தது. வெளிநாடுகளிலிருந்து ரோமர், கிரேக்கர் போன்றவர்கள் இங்க வந்து வணிகம் செய்தனர். வணிகர்கள் பெரிய வீடுகள் கட்டியிருந்தன. சந்தைகள் நாளும் நுழைவோடு இருந்தன.
மக்கள் வணிகத்துடன் கலாச்சார நிகழ்வுகளிலும் ஈடுபட்டனர். வணிகம் நகரின் பொருளாதாரத்தை பலப்படுத்தியது, செழிப்பை ஏற்படுத்தியது. இந்நகரத்தின் நிலைத்த வளம் பிற நகரங்களுக்கும் கற்றுக்கூட்டும் அனுபவமாக இருந்தது. மகிழ்ச்சியான வாழ்க்கை, வணிக, கலாச்சாரம் இணைந்திருந்தது. கடல் இதயமாக இருந்ததால் மீன்வளமும் வர்த்தகமும் நகரத்தின் வாழ்வின் முக்கிய பகுதியாக இருந்தது. மீனவர்கள் பல்லி வலைகளால் மீன்பிடித்து வாழ்ந்து வந்தனர். கடல் வழியாக வந்த வர்த்தகிகள் பல புதிய பொருட்களை கொண்டு வந்தனர். அவை நகரின் சந்தைகளில் விற்பனை செய்யப்பட்டன. மீன்வளத்தில் குழந்தைகள், பெண்கள், முதியோர் அனைவரும் பங்களித்தனர். கடல் வாழ்க்கை நகரத்தின் கலாச்சாரத்தில் பிரதிபலித்தது. நதியும் கடலும் இணைந்ததால் நாட்டு மக்கள் செழிப்பாக வாழ்ந்தனர். துறைமுக கட்டிடங்கள் நகரின் வணிக வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பாக இருந்தன. பெரிய கப்பல்கள் நுழையும் துறைமுகங்கள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டன. கப்பல்களுக்கான ஏற்றும் இறக்கும் இடங்கள் நன்கு திட்டமிடப்பட்டன. பாதுகாப்பு கோட்டைகள் கடலோரத்தில் கட்டப்பட்டன. ஒவ்வொரு கட்டிடமும் நகரின் செழிப்பையும் சக்தியையும் வெளிப்படுத்தியது. வர்த்தக செயல்பாடுகள் தொடர்ந்தும் இங்கிருந்தன. துறைமுகங்கள் காவேரிபூம்பட்டினத்தின் அடையாளமாகவும் பெருமைசாலியான நகரமாகவும் கருதப்பட்டன. காவேரிபூம்பட்டினத்தின் மக்கள் வணிக, மீன்வளம், விவசாயம், கலை என பல துறைகளில் ஈடுபட்டனர். குடும்பங்கள் பெரியவையாக அமைந்திருந்தன. இணக்கமான சமூக உறவுகள் இருந்தன. பெண்கள், குழந்தைகள், முதியோர் அனைவரும் சமுதாய செயல்பாடுகளில் பங்களித்தனர். மக்கள் கலை, இசை, நடனங்களில் திறமை பெற்றனர். வணிகமும் கலாச்சாரமும் ஒரே நேரத்தில் வளர்ந்தது. இந்நகரில் கல்வி, அறிவு, கலாச்சார மரபுகள் பரம்பரை வாரியாக கற்றுக் கொடுக்கப்பட்டன. சமூக ஒற்றுமை நகரத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது.
காவேரிபூம்பட்டினத்தில் கலை மிக உயர்ந்த அளவில் வளர்ந்தது. கோவில்கள், அரண்மனைகள், கட்டிடச் சிற்பங்கள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டன. சோழர்கள் நகரின் அழகு, செழிப்பு ஆகியவற்றை கலை மூலம் வெளிப்படுத்தினர். கலைஞர்கள், சிற்பிகள், ஓவியர்கள் நகரத்தின் பெருமையை பாடல்களில், படைப்புகளில் வெளிப்படுத்தினர். கட்டிடங்களின் வடிவமைப்பு மக்களை கவர்ந்தது. நகரின் கலை பரம்பரை பல நூற்றாண்டுகள் வாழ்ந்து வந்தது. கலை மற்றும் கட்டிடக்கலை மூலம் நகரின் தனித்துவம் உணரப்பட்டது.
காவேரிபூம்பட்டினத்தில் வாணிகச் சந்தைகள் மிகச் சிறப்பாக இருந்தன. மசாலா பொருட்கள், பட்டுத் துணிகள், நகைகள், உப்பு போன்ற பொருட்கள் பரிமாறப்பட்டன. வெளிநாட்டு வர்த்தகிகள், ரோமர், சீனர்கள், அரபிகள் இங்கு வந்தனர். வணிகச் சந்தைகளில் தமிழ் வழக்கம், பண்பாடு, மரபு ஆகியவும் வெளிப்பட்டன. வர்த்தக வளம் நகரத்தின் செழிப்புக்கு உதவியது. வாணிகச் செயல்பாடுகள் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கியது.
சந்தைகள் 4 காலங்களிலும் செயல்பட்டு நகரின் முக்கியமையை காட்டியது. காவேரிபூம்பட்டினம் கல்விக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தது. பள்ளிகள், கலை மாநிலங்கள், நூலகங்கள் இங்கு இருந்தன. குழந்தைகள் அறிவும் திறமையும் பெறவைத்தன. கணினிக்கான பழைய நூல்கள், கலை மற்றும் சமுதாய விவரங்கள் கற்றுக்கொள்ளப்பட்டது. பாடசாலைகள் சமூக ஒற்றுமையை உறுதிப்படுத்தின. கல்வியால் மக்கள் தொழில்நுட்பம், வர்த்தகத்தில் முன்னேற்றமடைந்தன. கல்வி நகரத்தின் செழிப்புக்கும் பெருமைக்கும் அடிப்படை நாற்காலியாக இருந்தது. காவேரிபூம்பட்டினத்தில் மக்கள் மதச்சார்பில் ஆழமாக ஈடுபட்டனர். பல்வேறு கோவில்கள், பிரம்மர் மற்றும் அக்ராஷங்கள் நகரின் ஆன்மீக வாழ்க்கையை செழிப்பாக்கின. ஆன்மீக விழாக்கள் மக்களின் ஒற்றுமையை வலுவுபடுத்தின. தினசரி வழிபாடு, திருவிழாக்கள் சமூக வாழ்வின் பகுதியாயிருந்தன. கோவில்களில் கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்று வர்த்தகத்துடனும் தொடர்புபட்டன. ஆன்மீக மரபுகள் மற்றும் கலை இணைந்து நகரின் அடையாளமாக விளங்கின. மக்களின் மனசாட்சியும் நம்பிக்கையும் இந்த ஆன்மீக பண்புகளால் வலுவானது. நகர மக்கள் ஒருவருக்கொருவர் பொறுப்புடன் நடந்தனர். பெண்கள், முதியோர், குழந்தைகள் அனைவரும் சமுதாய செயல்களில் பங்களித்தனர். காவேரிபூம்பட்டினத்தின் நாகரிகம் ஒற்றுமை, ஒழுங்கு மற்றும் பாசறை மரபில் உருவானது. சமூக உறவுகள் வலுவானது. மக்களுக்குள் மரியாதை வளர்ந்தது. பொறுப்பான செயல் மக்களுக்கு நல்ல வாழ்க்கை தரவும் வர்த்தக மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு உதவியது. சங்க காலத்திலும் இதே மரபு தொடர்ந்தது. இதனால் நகரம் வளர்ச்சி மற்றும் செழிப்பில் முன்னிலை பெற்றது.
காவேரிபூம்பட்டினம் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களில் புகழ்பெற்றது. கோவில்கள், அரண்மனைகள், சந்தைகள் அழகான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டன. ஓவியர்கள் நகரத்தின் நிகழ்வுகளை, வர்த்தகச் செயல்களை, கடல் வாழ்க்கையை படம் பிடித்தனர். மக்களுக்கு கலை மூலம் பண்பாடு, அறிவு, கலாச்சாரம் பரிமாறப்பட்டது. சிற்பங்கள், ஓவியங்கள் சமூகத்தின் அடையாளமாக விளங்கின. கலைஞர்களின் திறமை நகரத்தின் பெருமையை காட்டியது. இந்நகரின் கலைமரபு பண்டைய தமிழரின் செழிப்பையும் அறிவையும் பிரதிபலித்தது.
நகரில் தொழில்நுட்ப வளர்ச்சி மிக உயர்ந்தது. கப்பல்களைக் கட்டும் தொழில்நுட்பம், நீர்வழி போக்குவரத்து திறன், சந்தை வடிவமைப்பு சிறப்பாக இருந்தது. விவசாய தொழில்நுட்பமும் மக்களுக்கு ஆதரவாக இருந்தது. தொழில்நுட்ப வளர்ச்சியால் நகரின் வணிகமும் செழிப்பு வளர்ந்தது. மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. சமூக பாதுகாப்பும் வலுவானது. நகரின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பம் அடிப்படையாக இருந்தது. இதன் மூலம் காவேரிபூம்பட்டினம் ஒரு முக்கிய துறைமுக நகரமாக விளங்கியது.
நகரம் பண்டைய இந்திய வர்த்தகத்தில் முக்கிய மையமாக இருந்தது. கப்பல்கள் பல்வேறு பொருட்களை கொண்டு வந்தன. மசாலா, பட்டுத் துணிகள், நகைகள் பரிமாறப்பட்டன.
வெளிநாட்டு வர்த்தகர்கள் வர்த்தக வளங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டனர். மக்கள் வணிக திறமை வளர்ந்தனர். வர்த்தக வளங்கள் நகரின் செழிப்பை உருவாக்கின. காவேரிபூம்பட்டினம் இந்திய பெருங்கடல் வர்த்தகத்தில் தலைசிறந்த நகரமாக விளங்கியது.
காவேரிபூம்பட்டினம் கடலோரத்தில் பாதுகாப்பு கோட்டைகள் கொண்டு பாதுகாக்கப்பட்டது. இந்த கோட்டைகள் நகரத்தின் செழிப்பையும் மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்தன. காவேரி நதியின் வழியாக நகரத்திற்கு வர்த்தகம் வந்தாலும் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு வந்தது. இராணுவ வீரர்கள் மற்றும் காவலர்கள் கட்டாயமாக காவலாற்றினர். மக்கள் பாதுகாப்பு அமைப்பில் நம்பிக்கை கொண்டனர். கோட்டைகள் நகரின் வலிமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தின. பாதுகாப்பு அமைப்புகள் வர்த்தக மற்றும் சமூக செயல்பாடுகளில் இடையூறு இல்லாமல் செயல்பட்டன.
கடல் வர்த்தகம் நகரத்தின் செழிப்புக்கு முக்கிய பங்காற்றியது. கப்பல்கள் பல்வேறு நாட்டுகளிலிருந்து வந்து பொருட்களை கொண்டு வந்தன. வெளிநாட்டு வர்த்தகர்கள் தமிழர்களுடன் பரிமாற்றம் செய்தன. வர்த்தக வளங்கள் மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் செழிப்பையும் வழங்கின. கடல்வழி வர்த்தகம் சமூக கலாச்சாரத்தையும் பரிமாறியது. நகரின் நாகரீகம் கடல் வர்த்தகத்தில் பிரதிபலித்தது. இல்லை.
காவேரிபூம்பட்டினம் பல பண்பாட்டு விழாக்களால் புகழ்பெற்றது. இசை, நடனம், திரையாட்டம், நாடகங்கள் விழாக்களில் இடம்பெற்றன. மக்கள் கலாச்சாரத்தில் ஈடுபட்டு விழாவை அனுபவித்தனர். சிறுவர்கள் மற்றும் இளம் மக்கள் பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொண்டனர். விழாக்கள் சமூக ஒற்றுமையை வளர்த்தன. வர்த்தகமும் விழாக்களுடன் இணைந்தது. பண்பாட்டு விழாக்கள் நகரத்தின் வாழ்வை செழிப்பாக வைத்தன.
விஞ்ஞானிகள் குடும்ப சந்தைகள் நாளும் ரம்யமான சூழலில் இருந்தன. வெளிநாட்டு வர்த்தகர்கள் இடையாற்றாமல் வர்த்தகம் செய்தனர். தமிழர்கள் வர்த்தக திறமையில் முன்னிலை பெற்றனர். வணிகச் செயல்பாடுகள் மக்களுக்கு பணம் மற்றும் வாய்ப்பு வழங்கின. வர்த்தகம் சமூக கலாச்சார பரிமாற்றத்தையும் ஊக்குவித்தது. நகரின் பெருமை வணிகத்தின் வளத்தில் வெளிப்பட்டது.
நகரின் மக்கள் இசை மற்றும் நடனத்தில் திறமை பெற்றனர். விழாக்கள், திருவிழாக்கள் மற்றும் கோவில்களில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குழந்தைகள் மற்றும் இளம் மக்கள் பாரம்பரிய கலைகளை கற்றனர். இசை மற்றும் நடனம் சமூக உறவுகளை வலுப்படுத்தின. கலை நிகழ்வுகள் மக்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் வழங்கின. இசை மற்றும் நடனம் நகரின் பண்பாட்டு அடையாளமாக விளங்கின. தமிழர் கலாச்சாரம் இங்கு முழுமையாக பிரதிபலித்தது.
கடல் மற்றும் நதியின் அழகு சுற்றுலாக்காரர்களை ஈர்த்தது. வெளிநாட்டு வர்த்தகர்கள் மட்டுமல்ல, பயணிகள், அறிவாளர்கள் இங்கு வந்தனர். நகரின் அமைப்பு, கலாச்சாரம், வாணிக வளங்கள் சுற்றுலாக்காரர்களை கவர்ந்தன. சுற்றுலா வருமானம் நகரத்தின் செழிப்புக்கு பங்களித்தது. மக்கள் சுற்றுலா மற்றும் வர்த்தகத்தில் இணைந்து செழிப்பை பெற்றனர். இயற்கை மற்றும் கலாச்சாரம் சுற்றுலா வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாக இருந்தது. காவேரிபூம்பட்டினம் வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவிலோ முன்னிலை பெற்றது. காவேரி நதி நகரின் முக்கிய போக்குவரத்து வழியாக இருந்தது. கப்பல்கள் மற்றும் படகுகள் பொருட்கள் கொண்டு வந்தன மற்றும் எடுத்துச் சென்றன. நீர்வழி போக்குவரத்து மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் வசதியையும் வழங்கியது. வர்த்தகம் தொடர்ந்து செழித்தது.
நதி மற்றும் கடல் இணைந்து நகரத்தின் வாழ்வை ஆதரித்தன. மக்கள் நீர்வழி போக்குவரத்தில் திறமையாக இருந்தனர். நீர்வழி போக்குவரத்து நகரின் வளர்ச்சிக்கான அடிப்படையாக இருந்தது.
மக்கள் வாழ்வின் செழிப்பு வர்த்தகம், கல்வி, கலாச்சாரம் ஆகியவற்றின் மூலம் உருவானது. சந்தைகள், துறைமுகங்கள், கோவில்கள் நகரின் பெருமையை வெளிப்படுத்தின. மக்கள் தொழில்நுட்பம் மற்றும் திறமையை பயன்படுத்தி செழிப்பு பெற்றனர். செழிப்பு சமூக ஒற்றுமைக்கும் மக்களின் நலனுக்கும் உதவியது. வர்த்தகம் மற்றும் கலாச்சாரம் இணைந்து நகரின் அடையாளமாக விளங்கின. காவேரிபூம்பட்டினம் பண்டைய தமிழரின் செழிப்பும் பெருமையை பிரதிபலித்தது. மக்கள் பெருமையும் செழிப்பும் வாழ்வின் முழுமையையும் அனுபவித்தனர்.
நகருக்கு சுற்றியுள்ள கிராமங்கள் விவசாயம், மீன்பிடி மற்றும் கலை ஆகியதில் சிறப்பாக இருந்தன. கிராம மக்கள் நகர வர்த்தக சந்தைகளுக்கு பொருட்களை கொண்டு வந்தனர். நகரமும் கிராமமும் இணைந்து சமூக வளங்களை வளர்த்தன. கிராம மக்கள் கல்வி, கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக வாழ்வில் நகருடன் இணைந்தனர். கிராம வாழ்க்கை நகரின் செழிப்புக்கு ஆதாரமாக இருந்தது. சமூக உறவுகள் நகரம் மற்றும் கிராமங்களுக்கு இடையே வலுவானன. கிராமங்கள் நகரத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு கொண்டன.
நகரில் கலைஞர்கள் இசை, நடனம், ஓவியம் மற்றும் சிற்பங்களில் திறமை பெற்றனர். அவர்கள் கோவில்கள், அரண்மனைகள் மற்றும் சந்தைகளில் படைப்புகளை உருவாக்கினர். கலைஞர்கள் நகரின் பெருமையை பாடல்களில், ஓவியங்களில் வெளிப்படுத்தினர். கலைப்பயிற்சிகள் மக்களுக்கு பண்பாட்டையும் அறிவையும் கற்றுத்தந்தன. கலைஞர்கள் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்று மகிழ்ச்சியை கூட்டினர். கலாச்சாரம் மற்றும் கலை நகரின் அடையாளமாகவும் பெருமை சின்னமாகவும் இருந்தன. கலைஞர்களின் திறமை பண்டைய தமிழரின் செழிப்பையும் பிரதிபலித்தது.
காவேரிபூம்பட்டினம் தமிழரின் மரபும் மற்றும் அடையாளத்தை பிரதிபலித்தது. கோவில்கள், துறைமுகங்கள், சந்தைகள் மற்றும் கலாச்சார விழாக்கள் நகரின் தனித்துவத்தை காட்டின. மக்கள் பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் வர்த்தகத்தில் திறமையாக இருந்தனர். நகரின் கட்டிடக்கலை மற்றும் சிற்பங்கள் பெருமையை வெளிப்படுத்தின. மக்கள் ஆன்மீகம், கல்வி மற்றும் தொழில்நுட்பத்தில் முன்னேறினர். நகரின் மரபு மற்றும் அடையாளம் பண்டைய தமிழரின் செழிப்பையும் பெருமையையும் காட்டியது. காவேரிபூம்பட்டினம் தமிழர் பெருமையின் சின்னமாக இருந்தது.
காவேரிபூம்பட்டினம் பண்டைய தமிழரின் பெருமை, செழிப்பு, கலாச்சாரம், வணிகம் மற்றும் ஆன்மீக வாழ்வின் மையமாக விளங்கியது. நகரின் மக்கள் கல்வி, தொழில்நுட்பம், கலை மற்றும் கலாச்சாரத்தில் திறமை பெற்றனர். கடல், நதி, நிலம் மற்றும் சமூக வளங்கள் இணைந்து நகரத்தின் வளர்ச்சியை உறுதி செய்தன. விழாக்கள், திருவிழாக்கள் மற்றும் வர்த்தகம் மக்கள் வாழ்வை செழிப்பாக வைத்தன. நகரின் மரபு பண்டைய தமிழரின் செழிப்பையும் பெருமையையும் உலகிற்கு காட்டியது. காவேரிபூம்பட்டினம் தமிழ்நாட்டின் பண்பாட்டு வரலாற்றின் முக்கிய அங்கமாகும். இது தமிழர் பெருமை மற்றும் பாரம்பரியத்தின் சின்னமாக நீண்ட காலம் வாழ்ந்தது.